பழம்பெரும் நடிகை பத்மினியிடம் பலார் என்று அறை வாங்கிய சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் அடித்த நக்கல்கள், இதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் வெளியாந்திருக்கு நண்பா. நண்பர்களே, பத்மினி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பல நடிகருடன் ஜோடி போட்டு நடித்திருந்தாலுமே திரையிலே அவருக்கு மிகவும் பொருத்தமான ஜோடியாக பார்க்கப்பட்டவர் தான் நடிகை பத்மினி அவர்கள். அதாவது நடிகை பத்மினி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டிய பேரொளி என்று அழைக்கப்பட்டார். இவர் அந்த அளவுக்கு பரதநாட்டியத்தை சிறப்பாக ஆடக்கூடிய நடிகைகளும் மிகவும் முக்கியமான நபராக இருந்திருக்கார். இவர் இணைந்து நடித்த தில்லானா மோகனாம்பாள் தமிழ் சினிமாவுடைய எவர்கிரீன் திரைப்படமாகத்தான் இன்று வரைக்குமே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிவாஜி ஒரு ஹீரோவாக வளர்ந்த காலத்திலே அவருடன் பல திரைப்படங்களிலே பத்மினி நடிச்சிருக்காங்க. தெய்வப்பிறவி, பணம், மரகதம், இருமலர்கள், திருமால் பெருமை, புனர்ஜென்மம், எதிர்பாராதது, தேனும் பாலும், அமரதீபம், மங்கையர் திலகம் என சொல்லிக்கொண்டே போகலாம் அப்படின்னே கூட சொல்லலாம். இவர்கள் இருவருக்கும் ஒருவர் மீது ஒருவர் மீது சொல்ல முடியாத காதல் இருந்ததாகவும், ஆனால் இதை விரும்பாத பத்மினியின் பெற்றோர் அவரை வேறொருவருக்கு ஒரு திருமணம் செய்து வைத்ததாக கூட ஒரு கதை என்பது. பத்மினி மிகச்சிறந்த நடிகை, பிரகாசமான முக அழகை கொண்டவர். அவர் அழுதால் படங்களை பார்க்கும் ரசிகர்களுக்கும் கண்ணீர் என்பது வருமாம். அந்த அளவிற்கு நடிப்பு திறமை கொண்டவர் தான் நடிகை பத்மினி அவர்கள். அந்த அளவுக்கு தத்ரூபமாக நடிப்பாராம். அப்படி அவர் நடிப்பதே சிவாஜிக்கு ஒரு முறை பிரச்சனையாக அமைந்தது. எதிர்பாராதது என்று என்கிற படத்தில் நடித்த போது ஒரு காட்சியில் சிவாஜியின் கன்னத்தில் பத்மினி கோபமாக, ஆனால் என்னால் அப்படி நடிக்க முடியாது என பத்மினி மறுக்க சிவாஜி அவரை கஷ்டப்பட்டு சம்மதிக்க வைத்தார். இயக்குனர் ஆக்ஷன் என சொன்னதுமே பத்மினி பலார் என்று விட்ட அறையில் சிவாஜி கதி கலங்கி விட்டார். 3 நாட்கள் அவர் காய்ச்சலில் படுக்கும் அளவுக்கு இருந்திருக்கிறது அந்த அறை என்பது அப்படின்னே கூட சொல். நம்மால் தான் சிவாஜிக்கு இந்த நிலைமை என்பது ஏற்பட்டு என வருத்தப்பட்ட பத்மினி அவர் நேரிலே சென்று ஆறுதல் சொல்லியதோடு அவரை உற்சாகப்படுத்த ஒரு புதிய காரையும் பரிசாக கொடுத்தாராம் நடிகை பத்மினி அவர்கள். இந்த செய்தி திரையுலகிலே பரவியிருக்கிறது. அந்த படத்தின் பின் எம்ஜிஆருடன் ஒரு படத்தில் நடிக்க பத்மினி ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த இயக்குநரிடம் இந்த படத்தில் பத்மினி அறைவது போல ஒரு காட்சியை வையுங்கள், எனக்கும் ஒரு கார் கிடைக்கும் என நகைச்சுவையாக நக்கல் அடித்திருக்கிறார் நமது எம்ஜிஆர் அப்படின்னே கூட சொல்லலாம். பத்மினி அவர்களை பொறுத்த வரைக்குமே நாட்டிய பேரொளி அப்படின்னு அழைச்சிக்கிறார். நடிகை பத்மினி அவர்கள் தன்னுடைய 7 வயதிலேயே பரதநாட்டிய கலையை முறையாக பயின்றவர் அப்படின்னே கூட சொல்லலாம். இவருடைய சகோதரிகள் கூடிய அவர்களை திருவாங்கூர் சகோதரிகள் அப்படின்னு தான் அந்த காலத்திலே அழைச்சிட்டு வந்தாங்க. இவங்களுடைய சகோதரியாக இருக்கக்கூடிய லலிதாவும் ராகினியுமே அவங்களும் பரதநாட்டிய கலையை முறையாக பயின்றிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவிலே ராமச்சந்திரன் என்கிற ஒரு மருத்துவரை திருமணம் செய்திருக்கிறார் நமது நடிகை பத்மினி அவர்கள். அங்கே போயுமே பார்த்தீங்க அப்படின்னா பரதநாட்டிய கலையை அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்றுவித்தார். பத்மினியுடைய ஒரே மகனும் ஒரு மலையாள திரைப்படத்திலே நடித்திருந்திருக்கிறார். அந்த மலையாள திரைப்படம் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை முடியவில்லை என்றாலுமே தற்போது டைம்ஸ் அப்படிங்கிற, அதாவது டைம்ஸ் ஆங்கிலம் அப்படிங்கிற பத்திரிகையிலே ஒரு பத்திரிகை நிருபராக நமது பத்மினியுடைய மகன் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதில் முக்கிய பொறுப்பிலும் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நடிகை பத்மினி அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் சொல்லிக்கொண்டே போகலாம். ஓகே கைஸ், நடிகை பத்மினியும் சிவாஜியும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.